ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வெஜ் மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். வெஜ் மட்டன் குழம்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டெக்ஸ்டர்டு வெஜிடபிள் ப்ரோட்டீன், அதாவது சோயாபீன் ஃப்ளோர்லேருந்து ரெடி பண்ணுற சங்க்ஸ். இதெல்லாம் சோயா சங்க்ஸ் மாதிரி கிடையாதுங்க. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். இது கிலோ பார்த்தீங்கன்னா அறநூறுவா வருது. இதில் வந்து உங்களுக்கு ஃபிஷ்ஷு கிடைக்கிது, மட்டன் கிடைக்குது, சிக்கனும் கிடைக்குதுங்க. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது வெஜ் மட்டன் குழம்பு. அந்த மட்டன் குழம்பு ரெசிபி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் ஆக்சுவல் மட்டன் கூட அந்த ரெசிபி நீங்கள் அப்படியே எம்ப்ளாய் பண்ணி செஞ்சிடலாம். இது தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கோம், மட்டன் சங்க்ஸ் எடுத்திருக்கோம். அதர் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் தான் இதில் பயன்படுத்துகிறோம் ப்ரிடாமினண்ட்டாக. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளியும் இருக்குங்க. ஒரு சின்ன தக்காளியும் சேர்த்துக்கிறோம். அது தவிர பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக ஒரு நாலு துண்டு அஞ்சு துண்டு பட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனு தேங்காய் துருவல். அப்புறம் முக்கியமான ஐட்டம் கசகசா, பாப்பி சீட்ஸ்னு சொல்லுவோம். இது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துங்க. இதை ஃபைனலாக அரைக்கணும். அதில் அந்த சின்ன வெங்காயம், பட்டை சோம்பு, ஜீரகம், மிளகு, தேங்காய், கசகசா, இதை மட்டும் நம்ம வந்து ரா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறோம். இதை அப்படியே மிக் மிக்சரில் போட்டு பிளெண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்க போகிறோங்க. இதை வச்சு தான் அந்த வெஜ் மட்டன் குழம்பு தயார் பண்ண போகிறோம். இதை முதல்ல மிக்சரில் பிளெண்டாக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக வந்துருச்சு பாருங்கள். அந்த முதல்ல நமக்கு அதை இது ரா பேஸ்ட்டாக தான் வச்சுருக்கிறோம். இது குக் ஆகும்போது உங்களுக்கு வெந்துடும். அந்த சின்ன வெங்காயம், தேங்காய் துருவல், கசகசா, கிராம்பு, பட்டை சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இதை தவிர இஞ்சி பூண்டு விழுது இருக்குது, அதை சேர்த்துக்குவோம். ஒரு சின்ன குக்கரில் ஒரு ஆறு ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். நல்லா கொஞ்சம் சூடான பிறகு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். அதில் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு.
அந்த வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கும்போது நாலே நாலு பச்சை மிளகாய் அதையும் இந்த மாதிரி நடுவில் நடுவில் குறுக்க பொளந்து இதையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதக்குறோம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். இந்த ஸ்டேஜில் கல் உப்பு சேர்த்துக்கிறோம் தேவைக்கேற்ப. அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுட்ரு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இந்த இஞ்சி பூண்டை பொறுத்த மட்டும் நம்ம ராவாக ஒரு பேஸ்ட் அரைச்சோம் பாருங்க, அதோடய நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்தாலும் ஓகே தான். தனியாக என்கிட்ட விழுது இருக்கலாம், நான் தனியாக சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் வருதுங்க இஞ்சி பூண்டு விழுது. இதுக்கு மட்டும் எப்படி சொல்கிறேன்னா, பூண்டை விட கொஞ்சம் இஞ்சி ஜாஸ்தியாக வச்சுங்க ஃப்ளேவருக்காக. இஞ்சி பூண்டு விழுது வ வதங்கின பிற்பாடு நம்ம அரைச்சி வச்ச அந்த கிரவுண்ட் பேஸ்ட்டு ரா பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோங்க. அதை ஃபுல்லாக சேர்த்துருங்க. அதை ஃபுல்லாக சேர்த்திங்கன்னா தான் கம்ப்ளீட் ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அந்த வெஜ்ஜு மட்டன் துண்டுகளை சேர்த்துக்கிறோம். மட்டனை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு லைட்டாக கொஞ்சம் கொதி வந்த பிற்பாடு குக்கர் மூடிக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறோம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டோம். தண்ணி விட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஜஸ்ட்டு ஒரு மூடியை போட்டு கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க லோ ஃப்ளேமில். பத்து நிமிஷம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதுங்க. பாருங்கள், பூரா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் இதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் அந்த வெஜ் மட்டனை குக் பண்ணோம். குக் பண்ணால் நல்லா மேலே எண்ணெய் விட்டுருக்கு, ஓரளவு நல்லா குக் ஆகிருக்குங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த வெஜ் மட்டனை பொறுத்த வரைக்கும் நான் மூணு விசில் விட போகிறேங்க. நீங்கள் ஒரிஜினல் மட்டன் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் எட்டுலேருந்து ஒம்பது விசில் விடணுங்க. அந்த விசில் கணக்கை மட்டும் பார்த்துங்க.
குக்கருக்கு லிட்டு போட்டு விசில் விடுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறாங்க. பெப்பர் தூள் இடித்து கரெக்டாக மூணு விசில் போதுங்க. ஏன்னா இது வெஜ் மட்டன். இது ஆக்சுவல் மட்டன்லாம் எட்டுலேருந்து ஒம்பது விசில் கூட நீங்கள் விடலாம். பாருங்கள், மூணு விசில் விட்டு ஓப்பன் பண்ணிட்டோம். எப்படி அருமையாக எண்ணெய் விட்டுருக்கு பாருங்கள். வெஜ் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
முப்பத்தி நாலு.
நீங்கள் ஆக்சுவல் மட்டன் யூஸ் பண்ணுறீங்கன்னா say eight to nine whistles, சில இடத்துல பத்து விசில் கூட விடலாம்.
Nine
கறியை பொறுத்தது அது.
முப்பத்தி நாலு.
இந்த மட்டன் குழம்பு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம், பிரியாணி தொட்டுக்கலாம், தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா, ஃபுல்கா, நான், குல்ச்சா எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க. இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் குழம்பு ஃபைனல் அவுட்புட்டு பாருங்கள். அந்த சோயா சங்க் அப்படியே மிதந்துட்டு அருமையாக இருக்குது பாருங்கள். I mean the textured vegetable protein, அதனால் அதனால் செய்யப்படக்கூடிய அந்த soyato mutton chunk, veg mutton chunk, very alluring isn't it? இவ்வளோ க்ளோஸாக போகும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்குது பாருங்கள்.